வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளும் ஏன் உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்னா, நீங்கள் நல்லதை தேடக்கூடியவர். அப்போ எதை தேடுறோமோ அதுதானே கிடைக்கும். ஆகவே ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் ஆழ்மனதில் பதிந்து ஒரு நல்ல அதிர்வலைகளை உருவாக்கும். அந்த நல்ல அதிர்வலைகள் இந்த உலகத்தில் எங்கே இண்டு இடுக்கில் நல்லது ஒளிஞ்சிருந்தாலும் அது உங்களை தேடி வர வைக்கும், உங்ககிட்ட வந்து கனெக்ட் ஆகும். எப்படி காந்தத்தை வச்சா இரும்பு வந்து ஒட்டுதோ அந்த போல் நல்லது உங்களை தேடி வந்து ஒட்டும். இனி வாழ்க்கையில் யாவும் நல்லதே நடக்கும். இந்த பதிவு துலாம் ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த வாரத்தில் கிரகநிலை மாற்றங்கள் என்னென்ன பலன்களை கொடுக்குது, ரீதி அதாவது கிரகங்கள் ரீதியாக இப்போ அனுபவிக்கக்கூடிய நல்லது கெட்டது என்ன, அது மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி பிரபஞ்சம் ரீதியாகவும் நம்ம சில முக்கிய அற்புதமான அரிய தகவல்களையும் நம்ம தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அதனால தான் எல்லாருக்குமே நம்ம பதிவுகள் பிடிச்சிருக்கு. இன்றைக்கி 1 மில்லியன் சந்தாதாரர்களை கடந்திருக்கிறோம்னா நம்ம சேனல் மேலே உள்ள நம்பிக்கையும் என் வார்த்தை மேலே உள்ள மரியாதையும் நம்பிக்கையும் தான். அந்த வகையில் உங்கள் அனைவருக்குமே நன்றியை சொல்லிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மூலிகை சாம்பிராணி எப்படி நாம் கொடுத்த பதிவுகளும் கணிப்புகளும் எல்லாருடைய வாழ்க்கையும் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துச்சோ அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த சாம்பிராணி நீ இப்போ எல்லா வீட்டுக்கும் போயிருக்கு, எல்லாரும் பயன்படுத்திட்டு இன்றைக்கி அற்புதமாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல அதிர்வலைகளை உருவாக்குவதற்காக கொடுத்த இந்த சாம்பிராணி நிச்சயம் உங்களுக்கு நல்ல அதிர்வலைகளை உருவாக்கி கொடுக்கும். இனி வாழ்க்கையில் யாவும் நல்லதே நடக்கும். சரிங்களா? இதை எதிர்பார்த்து தான் கொடுத்தோம், அப்போ அதுதானே கிடைக்கும், அதில் எந்த மாற்றமும் வேண்டாம். அதே போல் கந்திருஷ்டி கற்பூரம் இப்போ தான் நம்ம கொடுக்க ஆரம்பித்தோம். இப்போ எல்லாருமே எப்படி சாம்பிராணி வாங்கினாங்களோ அதே போல் இப்போ கற்பூரத்தையும் கேட்டுட்ருக்கீங்க. கந்திருஷ்டிக்கான கற்பூரம், பூஜைக்கானது இல்லை. சரிங்களா? அப்போ அதான் அந்த கந்திருஷ்டி பிரச்சனை, இதை பற்றி நான் விவரித்து சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும், லைஃப்பில் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. அப்போ அதற்கான ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறப்ப தான் இந்த கந்திருஷ்டி கற்பூரம் 21 மூலிகைகள் கொண்டு தயார் பண்ணது. தாராளமாக வாங்கி பயன்பெறலாம். 25 கிராம் டப்பா 60 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க தாராளமாக இந்த வாட்ஸ்அப் நம்பர் 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஐயா அந்த நம்பர் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு நம்பரை கரெக்டாக சேவ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு நம்பர் மாற்றி சேவ் பண்ணாலும் வேறு யாருக்காவது மெசேஜ் போயிடும். இங்கே தயவு செஞ்சு வேறு யாரையும் டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா தொடர்பில் இல்லை, அதாவது உபயோகத்தில் இல்லை அப்படின்னு தான் வரும். ஏன்னா இந்த நம்பர் வெறும் வாட்ஸ்அப்காக மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஏன் வந்து நார்மல் காலுக்கு யூஸ் பண்ணலன்றது நம்ம ஏற்கனவே எல்லா பதிவுகளையும் சொல்லியிருக்கோம். ஃபாரினில், அதாவது வெளிநாடுகள்லேயும் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அவங்க அங்கே பகல் டைமில் கால் பண்ணால் இங்கே இரவு நேரங்களில் நிறைய ஃபோன் கால் வருது, அட்டன் பண்ணலைன்னா கோச்சுக்கிறாங்க. அதனால தான் இது வெறும் வாட்ஸ்அப்காக மட்டும் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். சரி, இப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகிறது அப்படின்றத இப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு 5ஆம் இடத்தில் ராகு, 6ஆம் இடத்தில் சனி பகவான், 9ஆம் இடத்தில் குரு பகவான். இதுதான் ஹைலைட்டான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். துலாம் ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் ஒரு விஷயம் இல்லைன்னா அது உங்கள் லைஃப்பில் இல்லை, நீங்கள் இருக்குன்னா அது இருக்குது. ஏன்னா துலாம் ராசிக்காரர்களுடைய பல பேருடைய ஜாதகங்கள்லாம் பார்க்கும்போது அந்த அதாவது ஒவ்வொரு ராசி ரீதியாக சொல்கிறேன், ராசிகள் ரீதியாக பார்த்தா அந்த அந்த ராசிக்காரர்களுக்குன்னு சில விஷயங்கள் இருக்குது. அது பெரும்பாலும் அவங்க லைஃப்பில் கனெக்ட் ஆயிரும், அவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஒரு சில விஷயங்கள் மாறுமே ஒழிய பெரும்பாலான விஷயங்கள் அவங்களுக்கு அப்படியே ஒரே மாதிரி தான் கனெக்ட் ஆகும். அப்போ துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு நம்புகிறாங்களோ அது உண்மையிலுமே அவங்களுக்கு கை கொடுக்கும். ஏன் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் சொல்லுங்கள், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்களே நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் லைஃப்பில் கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். உங்கள் லைஃப்பை நீங்கள் எந்தெந்த விஷயத்தை முழுமையாக நம்புனீங்களோ அது உங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கும். எது எதெல்லாம் நீங்கள் நம்பாமல் இருந்தீங்களோ அது கடைசி வரைக்கும் அது உண்மையாகவே இருந்தாலும் உங்களுக்கு அது உண்மையாக இல்லாமல் போயிருக்கும். இதுதான் துலாம் ராசிக்காரர்கள் அவங்க வாழ்க்கையில் தெரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். அப்போ நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, துலாம் ராசிக்காரர்களே இப்போ உங்களுடைய சுயஜாதகத்தை கொண்டு போய் ஒரு ஜோசியர்கிட்ட தரீங்க. இப்போ அவர் சொல்கிறார், அடுத்த 10 வருஷத்துக்கு நேரம் சரியில்லைப்பா, நீ எந்த வேலைக்கு போனாலும் அது செட் ஆகாது, நீ எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் செட் ஆகாது, நீ என்ன பண்ணாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது, நீ கம்முன்னு போய் ஒரு இடத்துல உட்காந்துக்க வேண்டியதான் அப்படின்ட்டாருன்னு வைங்க. அது உங்களுடைய சுயஜாதகத்தில் உண்மையிலுமே அப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கிட்டாலும் அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் ஆமாம் இனி எனக்கு லைஃப்பில் 10 வருஷத்துக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு இல்லைன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுதான் நடக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதே சரி அங்கே இருக்கிறது உண்மையாகவே இருந்தாலும் என்னுடைய முயற்சி நான் கண்டிப்பாக கொடுப்பேன், ஏன்னா நான் வந்து சோர்ந்து போய் உக்காந்துட மாட்டேன் அப்படின்ற நம்பிக்கை அந்த இடத்துல விதைச்சிட்டிங்கன்னா அந்த நம்பிக்கை கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் முன்னேற்றத்தை அந்த நேரத்திலையும் கொடுக்கும். அந்த நேரத்திலையும் ஒரு சில வகையிலையாவது உங்களுக்கு முன்னேற்றத்தை கண்டிப்பாக காட்டிடும். ஆகவே துலாம் ராசிக்காரர்கள் நிறைய பேர் நம்ம அவங்ககிட்ட பேசினப்ப தெரிய வந்த ஒரு விஷயம் என்னன்னா, எதை நீங்கள் நம்புறீங்களோ அது இருக்குது, எதை நீங்கள் இல்லைன்றீங்களோ அது இல்லை. சரிங்களா? அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரி 5ஆம் இடத்தில் ராகு, 6ஆம் இடத்தில் சனி பகவான், 9ஆம் இடத்தில் குரு பகவான், இவர்கள் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு, ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியும் ரொம்ப சிறப்பு தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தில் சுக்கிரன் ராசிநாதனாக இருக்கார். இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முயற்சி, அதுதான் நான் சொன்னேன், முயற்சி எடுத்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக சக்ஸஸை பார்த்துடலாம். யார் யாரெல்லாம் முயற்சி எடுக்காமல் அவங்களே அமைதியாக போய் உக்காந்துட்டு எனக்கு எதுவும் வரல, எனக்கு எதுவும் நடக்கலைன்னு சொல்கிறாங்களோ இந்த ராசிக்காரங்களுக்கு கடைசி வரைக்கும் ஒன்றுமே நடக்காது. இதுதான் உண்மையான விஷயம். முயற்சிகள் எடுத்தாங்கன்னா அதில் சில தோல்விகள் கிடைச்சாலும் வெற்றிக்கான வாய்ப்புகளை வெகு விரைவில் அடைந்து விடலாம். அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். கண்டிப்பாக பாசிட்டிவான வைப்ரேஷன் இந்த நேரத்தில் உங்களுக்கு தேவை. திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம், கல்யாணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இந்த வாட்டி உங்களுக்கு சாதகமாக முடியும். சரிங்களா?
நீங்கள் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுக்கு சுய புத்தி தான் எப்பவுமே கை கொடுக்கும். கண்டிப்பாக சுய புத்தி இருக்கணும். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு சுய புத்தி கண்டிப்பாக இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான். சொல் புத்தி இருந்தாலும் டேஞ்சர் தான். ஏன்னா சொல் புத்தியே வந்து யார் நமக்கு நல்லதை சொல்கிறாங்கன்னு நல்லது சொல்லி நல்ல நபர்கள் பக்கத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ துலாம் ராசிக்காரருக்கு தான் தெரியுமே தன்னை சுற்றி எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. கொஞ்சம் இவங்க சூழ்நிலை சரியில்லைன்னா இவங்களை பயங்கரமாக ஏளனமாக பேசுவாங்க, இவங்களை பற்றி தரக்குறைவாக பேசுவாங்க, அவமானப்படுத்துவாங்க, இன்சல்ட் பண்ணுவாங்க. இது எல்லாமே துலாம் ராசிக்காரர்களுக்கு மனதளவில் ஒரு வலியை ஏற்படுத்திட்டு இருக்கும். என்னப்பா இவங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் நம்ம இதெல்லாம் பண்ணோம், இந்த டைமில் இதெல்லாம் மறந்துட்டு இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு. அதே போல் இந்த ராசிக்காரர்கள் இவர்கள் மேல் உள்ள சில தவறுகளையும் உணரணும் கண்டிப்பாக. இப்போ நம்ம ஒரு ராசியை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா அந்த ராசியில் எல்லாரும் பெஸ்ட்டான நபர்களாக இருக்க மாட்டாங்க. அதே ராசியில் சில சில தெரிஞ்சே தவறுகள் செய்யக்கூடிய நபர்களும் இருப்பாங்க. அது உங்களுக்கு தெரிய வரும். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய தவறு தவறுதான் அப்படின்றது என்னைக்கு உங்களுக்கு முழுமையாக புரிய வருகிறதோ, ஏன்னா இங்கே யாரும் தெரியாமலாம் எந்த விஷயத்தையும் பண்ண கிடையாது, பண்ணுறது சரியாக தவறானலாம் தெரிஞ்சுட்டு தான் பண்ணுறாங்க. ஏன்னா இங்கே யாரும் குழந்தைகள் இல்லை, எல்லாரும் நம்ம ஏன் இப்போ நம்ம பதிவில் பார்க்குறவங்களே பெரும்பாலானோர் எல்லாம் மெச்சூரிட்டியான நபர்கள் தான், எல்லாமே குடும்பஸ்தர்கள் தான், திருமணமான ஆண்கள் பெண்கள் தான், குடும்ப பொறுப்பை சுமக்கக்கூடிய நபர்கள் தான். அப்போ அவங்களுக்கு தெரியும் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் எங்கே கனெக்ட் ஆகும், எங்கே இது நடைமுறையில் சாத்தியமாகும், இவர் சொல்கிறது கரெக்டா இல்லையான்றது எல்லாமே அனுபவ ரீதியாக யோசிச்சு பார்த்தீங்கன்னாவே நான் சொல்கிறதுல எந்த அளவுக்கு 100% உண்மை இருக்குதுன்றது உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். சரிங்களா? என்ன நான் உங்களுக்கு வந்து சில இங்கிலீஷ் வார்த்தைகள்லாம் பயன்படுத்தாமல் ஓப்பனாக நான் உங்களுக்கு தமிழில் சொல்லிடுறேன், இந்த தாங்க விஷயம் அப்படின்றது. சரிங்களா? அப்போ இந்த நேரத்தில் இந்த திருமணம் ஆகாதவங்களுக்கு பாசிட்டிவான வைப்ரேஷன் இருந்ததுன்னா உங்களுக்குள்ள கண்டிப்பாக ஆகும், இந்த டைம் திருமணம் நடந்துடும் நீங்கள் நம்புனீங்கன்னா அதற்கான அமைப்புகளும் பேச்சுக்களும் ஆரம்பிக்கும். சரிங்களா? அதே போல் துலாம் ராசியில் உள்ள சிறுவர்கள் சிறுமிகள் குழந்தைங்க தயவு செஞ்சு விளையாட போகிற இடத்துல கவனமாக இருக்கணும். ரொம்ப தூரம் வீட்டை விட்டு ரொம்ப தூரம் போய் வெளியே விளையாடக்கூடாது. எப்பவுமே அப்பா அம்மாவுடைய பார்வையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க குழந்தைங்கள. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் படிப்பில் கவனத்தை செலுத்த வேண்டிய நேரம், என்டர்டைன்மெண்ட்டுக்கு அதிக நேரத்தை கொடுக்கக்கூடாது மாணவ மாணவிகள். சரிங்களா? வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பயணம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம் எடுத்து செல்லக்கூடிய உடைமைகளில் கவனம் தேவை. அந்த பயணத்தில் புதுசாக பேசக்கூடிய நபர்களிடம் லிமிட்டாக தான் நீங்கள் பேசணும். அளவுக்கு மீறி எந்த விஷயத்தையும் பர்சனல் விஷயத்தில் நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாது. இந்த நேரம் மனிதர்களிடம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். சரிங்களா? குலதெய்வ வழிபாடு ஒரு பக்கம் கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆல்ரெடி கேட்டிருந்தோம் சில பேருக்கு இந்த அதிகாலையில் யார் யாரெல்லாம் எந்திரிக்கிறீங்கன்னு துலாம் ராசிக்காரங்க தான் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஐயா இந்த நேரத்தில் எனக்கு தூக்கத்துலேருந்து நான் தானாக எந்திரிச்சு உட்காடுறேன், அது இல்லாமல் கொஞ்ச நாளாகவே எனக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, அதனால் நீங்கள் சொன்ன டைம் இல்லை, அந்த டைமையும் தாண்டி இன்னும் எந்தெந்த டைமும் திடீர் திடீர்னு எந்திரிச்சு நான் உட்காடுறேன் இரவு நேரங்களில் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ஐயா நான் இதை தான் சொன்னேன். ரெண்டு காரணம் இருக்கும். ஒன்று, நீங்கள் அதிகப்படியான மன அழுத்தத்துக்கு போனால அந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னு இல்லை, மற்ற எந்த நேரம்னாலும் திடீர் திடீர்னு எந்திரிச்சு உட்காந்துட்டு இருப்பீங்க, தூக்கமே வராமல் இருந்துட்டு இருக்கும். இன்னொரு காரணம் தான் நான் சொன்னது, இந்த பிரபஞ்சம் ரீதியாக முன்னேற்றத்தை தேடக்கூடிய நபர்கள், பாசிட்டிவான வைப்ரேஷனை உருவாக்கிட்டு இருக்கிற நபர்கள், இந்த பிரபஞ்சம் ரீதியாக ஈர்ப்புத்தன்மை தன்னுடைய எண்ணங்களால், செயல்களால், சிந்தனைகளால் தனக்கு அடுத்து இதுதான் நடக்கணுன்ற அந்த நல்ல விஷயத்தை ஈர்க்கக்கூடிய மனிதர்களுக்கு பெரும்பாலும் அந்த நேரத்தில் அந்த விழிப்பு ஏற்படும். அந்த விழிப்பு ஏற்படும் பொழுது அந்த நேரத்தையும் காலத்தையும் சரியாக அந்த சக்தி வாய்ந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நம்ம பயன்படுத்த கற்றுக்கணும். அப்போ எழுந்து கிழக்கு திசை நோக்கி உட்காந்து அந்த நேரத்தில், சக்தி வாய்ந்த நேரத்தில் நமக்கு வாழ்க்கையில் அடுத்து நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை இன்னைக்கே நடந்த மாதிரி அந்த இடத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அதற்கான நபராக தான் நம்ம இருக்கிறோன்றதை பிரபஞ்சத்துக்கு நீங்கள் உணர்த்த வேண்டும். ஆமாம், எனக்கு இதுதான் நடக்கணும், அந்த நபராக தான் நான் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறேன்றதை நீங்கள் உணர்த்துனீங்கன்னா அதற்கான அதிர்வலைகள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதற்கான நபர்களை உங்கள் கண்ணில் பட வைக்கும், அதற்கான இடத்திற்கு உங்களை கொண்டு செல்லும். நீங்கள் முயற்சி எடுப்பீர்கள், அதில் வெற்றியை பார்ப்பீர்கள், இறுதியில் அந்த இடத்தை நீங்கள் அடைந்து விடுவீர்கள். முருகனுடைய அருள் இந்த நேரம் பாருங்க. துலாம் ராசிக்காரங்க பெரும்பாலும் இது வரைக்கும் முருகன் கோவிலுக்கே போகாத நபர்கள் கூட இப்போ முருகன் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிருப்பீங்க. பழனிக்கு போயிருப்பீங்க, ஃபேமிலியோட நடைப்பயணம் போயிருப்பீங்க, நிறைய பேர் நடந்தே முருகன் கோயிலுக்கு போகிறேன்னு போக ஆரம்பிச்சிருப்பீங்க. முருகனுடைய அருள் இந்த வாட்டி பயங்கர வைப்ரேஷனாக இருக்கும். வாரத்துக்கு 5 வாட்டி 6 வாட்டி முருகனுடைய ஸ்டேட்டஸ் வைப்பீங்க இன்ஸ்டாவில், வாட்ஸ்அப்லன்னு சொல்லிட்டு. அப்போ திரும்பும் பக்கமெல்லாம் முருகனுடைய அருள் உங்களை நோக்கி வரும். முருகனுடைய புகழ் உங்கள் காதில் ஒலித்து கொண்டே இருக்கும். பழனி கோயிலுக்கு போயிட்டு வாங்க ஃபேமிலியோட, ரொம்ப நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். அதே போல் திரும்ப சொல்கிறேன், துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்களே இல்லைன்னு ஒரு விஷயத்த முடிவு பண்ணாதீங்க தயவு செஞ்சு, சரிங்களா? ஏன்னா இந்த காலகட்டம் சொன்ன மாதிரி 5ஆம் இடத்துல ராகு. நீங்கள் வந்து ஒரு விஷயத்த நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சில தடைகளை ஃபேஸ் பண்ணி தான் வரணும், ஃபேஸ் பண்ணி தான். ஏன்னா இந்த ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் தனக்கான விஷயத்தையே கடைசியாக தான் யோசிப்பாங்க. தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கான சூழ்நிலைகளுக்கு ஏற்ற என்ன விஷயம் தேவையோ அப்படின்றத மற்றவங்களுக்கு தேவையான விஷயத்தை யோசிச்சுட்டு தான் கடைசியாக தான் தனக்கான விஷயம் என்ன தேவை அப்படின்றதையே யோசிக்கக்கூடிய நல்ல உள்ளம் கொண்டவர்களாக நீங்கள் இருக்கிறனால தான் நீங்கள் கஷ்டப்படக்கூடாது. நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் கஷ்டப்படலாமா? நீங்கள் கஷ்டமே படக்கூடாது. வரக்கூடிய எதிர்காலத்தை நீங்கள் நல்லபடியாக அமைச்சுக்கணும். கடன் பிரச்சனையில் இருப்பவர்கள் கடன் பிரச்சனை தீருவதற்கான சில வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஆரம்பமாகும். நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் துலாம் ராசிக்காரங்க இந்த பதிவை பார்க்குறவங்க இனி நாளையிலேருந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? என்னென்னா உங்கள் வாழ்க்கையில் அடுத்து நடக்க வேண்டிய ஒரு நல்ல நியாயமான ஒரு விஷயம், அது எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் லைஃப்பில் அடுத்து நடக்க வேண்டிய நியாயமான நல்ல விஷயம், அதை இனி நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழும் பொழுது எழுந்த உடனே நீங்கள் முகத்தை கழுவிட்டு கண்ணாடி முன்னாடி போய் நிற்கணும். நீங்கள் கண்ணாடி முன்னாடி நின்று ஒரு 5 நிமிடம் உங்கள் கண்களை மட்டும் பாருங்கள். உங்கள் கண்களை மட்டும் பாருங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி உங்களுக்கு வைப்ரேட் ஆகுதுன்னு அது உங்களுக்கு லைவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். அதிகாலை நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எனக்கு திடீர்னு விழிப்பு வந்துருச்சுங்க, நான் எந்திரிச்சு உக்காந்துடுறேங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் போன துலாம் ராசிக்காரர்களுக்கான போட்ட பதிவுகளை எத்தனை நபர்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கல்ல நண்பர்களே, அவங்க எல்லாம் இனி நீங்கள் காலையில் எந்திரிக்கும் பொழுது அந்த தூக்கம் கலையுது பார்த்தீங்களா, அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அப்போ எழுந்து முகத்தை கழுவி அப்படியே கண்ணாடி முன்னாடி போய் நில்லுங்க. நின்று உங்கள் கண்களை ஒரு 5 நிமிடம் உத்து பாருங்கள். கண்களை உற்று நோக்கி விட்டு அடுத்து உங்கள் லைஃப்பில் நடக்க வேண்டிய நியாயமான வேலை இல்லையா, எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது, திருமணமாகலே எனக்கு நல்ல மனைவி துணைவியாக வந்துள்ளார், திருமணம் ஆகிவிட்டது, சரிங்களா, கவர்மெண்ட் வேலை கிடைக்கணுமா, எனக்கு நல்ல அரசாங்க வேலை சிறப்பாக அமைந்து விட்டது அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த கண்ணாடியை பார்த்து உங்கள் கண்களை பார்த்து இந்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் உணர்த்தணும். இதை இனி துலாம் ராசிக்காரங்க நாளையிலேருந்து ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பிட்ட ஒரு காலகட்டம் தான், ஒரு சில நாட்கள் போக போக, ஒரு சில வாரங்கள் போக போக இதுக்கான வைப்ரேஷன் வேகமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்களை சுற்றி அந்த அதிர்வலைகள் இருக்கிறத நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. நீங்கள் சொன்ன அந்த வார்த்தைகளுக்கு சக்திகள் உருவாகி அதற்கான தேடலை உங்களுக்குள்ளே கொண்டு வந்து அதற்கான நபர்களை உங்கள் கண்ணில் பட வச்சு அதற்கான இடத்துக்கு உங்களை பயணிக்க வச்சு அதற்கான வெற்றியை உங்களிடம் வந்து கொண்டு வந்து சேர்க்கும். சரிங்களா? இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணணும். யார் யாரெல்லாம் இந்த பதிவு பார்க்குறீங்களோ அவங்க எல்லாருமே இதை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். இது ஓகே அப்படின்னா கமெண்டில் அக்செப்டடுன்னு போடுங்க. ஏற்றுக்கொள்கிறேன், அக்செப்டட் அப்படின்னு சொல்லி நீங்கள் போடுங்க. இதை நான் பார்த்தனாவே நான் புரிஞ்சுக்குவேன். அந்த கமெண்ட்டை பார்த்தா நான் தெரிஞ்சுக்குவேன், சரி ஓகே, இதை இவர்கள் செய்வதற்கு தயாராக உள்ளார்கள் என்பதை நான் புரிஞ்சுக்குவேன். சரிங்களா? ஆகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு வாரமாக இருக்குது. திரும்ப சொல்கிறேன், நீங்கள் இருக்குன்னா ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் இல்லைன்ட்டிங்கன்னா அது உண்மையாகவே இருந்தாலும் அது உங்கள் லைஃப்பில் கனெக்ட் ஆகாது. ஆகவே நல்லது மட்டுமே இருக்குன்னு நம்புங்க, அதற்கான முயற்சிகளை இறங்குங்க. இனி வரக்கூடிய காலங்கள் யாவும் உங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாக அமையட்டும். இனி யாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம்.